வணக்கம் viewers, welcome to ANS 24/7 Tamil channel. ANS 24/7 Tamil சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் அந்த சேனலுக்கு உண்டான அப்டேட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சோழ பேரரசு எழுச்சியும் வீழ்ச்சியும் ஆரம்பமும் அழிவும் என்ற தலைப்பில் தான் இந்த வீடியோ பதிவு. பல்லவரும் பாண்டியரும் களப்பிரரை தோற்கடித்து தத்த நாடுகளை மீட்டனர் என்றாலும் சோழர்கள் தலைநிமிர சில நூற்றாண்டுகள் பிடித்தன. இந்த காலகட்டத்தில் சோழ அரசகுமாரர்கள் சிலர் தெலுங்கு, கன்னட நாடுகளில் குடியேறினர். இவர்கள் ரேநாண்டு சோழர்கள் என்று அழைக்கப்பட்டனர். தமிழ்நாட்டில் சோழ பேரரசு அமைய அடிகோலியவர் விஜயாலயன். கிபி 846 871 முத்தரையரை வென்று தஞ்சையை கைப்பற்றினார். முத்தரையருக்கு உதவுவதற்காக பாண்டியன் இரண்டாம் வரகுணன் படையுடன் வந்தான். கும்பகோணம் வரை வந்த அவனுடன் பல்லவன் அபராஜிதவர்மன் போரிட்டான். திருப்புறம்பியம் என்ற இடத்தில் நடந்த போரில் கிபி 880 பல்லவர்களுக்கு உதவியாக சோழர் படை பங்கு கொண்டது. போரின் வெற்றிக்கு சோழர் படை உதவியதால் தஞ்சைக்கு அருகே இருந்த சில பகுதிகள் சோழ மன்னனுக்கு கிடைத்தன. இதன் காரணமாக சோழ அரசு வலுவடைந்தது. திருப்புறம்பியம் போர் நடந்தபோது விஜயாலயன் முதுமையுடன் இருந்ததால் அவன் மகன் ஆதித்ய சோழன் கிபி 871 907 போரில் பங்கு கொண்டான். இவன் போர் திறமையும் ராஜதந்திரமும் மிக்கவன். பின்னர் இவன் பல்லவரை போரில் வென்று காசிபுரம் வரை சோழ நாட்டை விரிவுபடுத்தினான். முதலாம் ஆதித்ய சோழனுக்கு பிறகு அவன் மகன் முதலாம் பராந்தகன் கிபி 907 953 பட்டத்துக்கு வந்தான். பாண்டியர்களையும் இலங்கை அரசனையும் வென்று மதுரையும் ஈழமும் கொண்டான் என்ற பெயர் பெற்றான். இவன் காலத்தில் சோழ நாடு நெல்லூர் வரை வியாபித்திருந்தது. கிபி 949 தக்கோலத்தில் ராட்டிராகுட மன்னனுடன் நடந்த போரில் தன் மகன் ராஜத்தினை இழந்தான். சிதம்பரம் கோயில் விமானத்துக்கு பொன் வைந்தவன் பராந்தகன். பராந்தகன் மறைவுக்கு பிறகு அவனுடைய இரண்டாம் மகன் கண்டராதித்யன் கிபி 953 957 பட்டத்துக்கு வந்தான். இவனும் இவனுடைய இரண்டாம் மனைவி செம்பியன் மாதேவியும் சிவதொண்டில் ஈடுபட்டு பல கோயில்களை புதுப்பித்தனர். கண்டராதித்யன் இறந்தபோது அவனுடைய மகன் உத்தம சோழன் என்ற மதுராந்தக தேவன் சிறு குழந்தையாக இருந்தான். எனவே கண்டராதித்யன் தம்பி அரிஞ்சயன் பட்டத்துக்கு வந்தான். அரிஞ்சயன் குறுகிய காலமே ஆட்சியில் இருந்தான். அவன் இறந்ததும் அவன் மகன் சுந்தர சோழன் இரண்டாம் பராந்தகன் என்ற பெயருடைய கிபி 957 பட்டத்துக்கு வந்தார். இவருடைய மகன் ஆதித்ய கரிகாலன் கிபி 962 பாண்டிய மன்னன் வீரபாண்டியனை போரில் தோற்கடித்து கொன்றான்.
சுந்தர சோழனுக்கு ஆதித்ய கரிகாலன் காஞ்சிபுரத்தில் பொன் மாளிகை கட்டினான். அடுத்து ஆதித்ய கரிகாலன் தான் ஆட்சி பீடம் ஏறுவான் என்ற நிலையில் அவன் மர்மமான முறையில் கொல்லப்பட்டான். இதனால் மனமுடைந்த சுந்தர சோழன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். சுந்தர சோழனின் மகள் குந்தவை, இரண்டாவது மகன் அருள்மொழி தேவன். இவர்தான் பின்னர் சோழ சாம்ராஜ்யத்தின் மாமன்னராக திகழ்ந்த ராஜராஜ சோழன். சுந்தர சோழருக்கு பிறகு அடுத்தபடியாக அரியணை ஏறப்போவது யார் என்ற கேள்வி எழுந்தது. அருள்மொழி தேவன் பட்டத்துக்கு வர வேண்டும் என்று மக்கள் விரும்பினார்கள். ஆனால் கண்டராதித்யன் மரணம் அடைந்த போது முறைப்படி ஆட்சிக்கு வந்திருக்க வேண்டிய மதுராந்தக தேவன், அதாவது உத்தம சோழன், அப்போது குழந்தையாக இருந்ததால் பட்டத்துக்கு வராமல் கண்டராதித்யன் தம்பி அரிஞ்சயன் மன்னனானான். இப்போது மதுராந்தக தேவன் வாலிப வயதை அடைந்து விட்டதால் அவன்தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இன்னொரு தரப்பினர் வாதிட்டனர். அருண்மொழி தேவன் தனக்கு மகுடம் வேண்டாம் என்று மறுத்துவிட மதுராந்தக தேவன் கிபி 973 உத்தம சோழன் என்ற பெயரில் சிம்மாசனம் ஏறினான். ஆதித்ய கரிகாலன் கொல்லப்பட்ட சம்பவத்தில் செம்பியன் மாதேவிக்கும் மதுராந்த தேவனுக்கும் தொடர்பு இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். குந்தவை பிராட்டியின் உள்ளங்கவர்ந்த வாணர்குல வீரன் வந்தியத்தேவன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. சில காலம் சிறைவாசம் அனுபவித்தவர் பின்னர் விடுதலை செய்யப்பட்டு குந்தவை பிராட்டியே மணந்து கொண்டார் என்பது ஒரு தனி கதை. உத்தம சோழன் 12 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினான். இவன் ஆட்சி காலத்தில் நாட்டில் அமைதி நிலவியது. வெளிநாட்டு படையெடுப்பு எதுவுமே இல்லை. உத்தம சோழன் இறந்த பின் அருண்மொழிவர்மன், அதாவது ராஜராஜ சோழன் பட்டத்துக்கு வந்தார். வீராதி வீரனான ராஜராஜ சோழன் சோழ சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தினார். பல போர்களில் பங்கு கொண்டு வெற்றி வாகை சூடினார். மதுரையை ஆண்ட அமரபுஜங்க பாண்டியனை வென்று, இலங்கையை வென்று ஐந்தாம் மகிந்தனை துரத்தடித்தார். அனுராதபுரத்தை அழித்து பொலன்னறுவாவைத்தான் கைப்பற்றி வடபகுதிக்கு தலைநகராக்கி சிவபெருமானுக்கு கோயில் கட்டினார் ராஜராஜ சோழன். கங்க நாட்டை வென்றார். மேலை சாளுக்கியரை தோற்கடித்தார். துங்கபத்திரை நதி வரை சோழ நாட்டை விரிவுபடுத்தினார் ராஜராஜ சோழன். கீழே சாளுக்கியர் பிரச்சனையில் தலையிட்டு சக்திவர்மனை சாளுக்கிய மன்னனாக்கினார். தன் மகளை சக்திவர்மனின் தம்பி விமலாதித்யனுக்கு மணமுடித்து வைத்தார் ராஜராஜ சோழன். கலிங்கத்தை வென்றார். முன்னீர் பழ தீவென்று அழைக்கப்பட்ட மாலத்தீவுகளும் ராஜராஜ சோழனின் ஆதிக்கத்தில் வந்தன. தஞ்சையில் பிரம்மாண்டமான பிரகதீஸ்வரர் ஆலயத்தை எழுப்பி வரலாற்றில் அழியா புகழ் பெற்றார் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனுக்கு பிறகு அவர் மகன் முதலாம் ராஜேந்திரன் சோழ பேரரசனாக சிம்மாசனம் ஏறினார். இவர் தந்தைக்கு நிகரான வீரர் மட்டும் இல்லைங்க, போரில் தந்தையே மிஞ்சிய சாதனை படைத்தவர். மேலை சாளுக்கிய மன்னன் மூன்றாம் ஜெயசிம்மனை தோற்கடித்தார்.
இலங்கை முழுவதையும் கைப்பற்றினார். பாண்டிய மன்னனையும் கேரள அரசனையும் அடிபணிய செய்தார். சோழர் படை வடக்கு நோக்கி திக் விஜயம் செய்தது. பஸ்தர், ஒடிசா ஆகிய பகுதிகளை வென்று மேற்கு வங்கத்தை அடைந்து அங்கு ஆட்சி நடத்திய முதலாம் மகிபாலனை போரில் தோற்கடித்து சோழர் படை கங்கையை கடந்து வடக்கே சென்றது. அங்கெல்லாம் வெற்றி பெற்று தமிழ்நாடு திரும்பியது. இதன் காரணமாக ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டான் என்று பட்டம் பெற்றார். கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய நகரை உருவாக்கி அதை தன் தலைநகராக ஆக்கினார். சோழகங்கம் என்ற ஏரியை வெட்டி கங்கையில் இருந்து கொண்டு வந்த புனித நீரை அதில் ஊற்றினார். இன்றைய மியான்மார், பர்மா பழங்காலத்தில் கடாரம் என்று அழைக்கப்பட்டது. கடாரத்தை வென்று ராஜேந்திர சோழனின் வெற்றி மகுடத்தில் ஒரு வைரம் போல் ஒளி வீசுவதாகும். கிழக்கிந்திய தீவுகள், சுமத்ரா தீவுகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஆகியவற்றின் ராஜேந்திரனின் கப்பற்படை கைப்பற்றியது. கிபி 1016இலும் 1033இலும் இவர் சீனாவுக்கு தூதர்களை அனுப்பி தமிழகத்துக்கும் சீனாவுக்கு இருந்த வர்த்தக உறவை மேம்படுத்தினார். ஏறத்தாழ 30 ஆண்டுகள் ஆட்சி நடத்திய ராஜேந்திர சோழனுக்கு பிறகு அவர் மகன் முதலாம் ராஜாதிராஜன் சோழன் கிபி 1047இல் பட்டத்துக்கு வந்தான். இதன் பின் பல்வேறு சோழ மன்னர்கள் சோழ நாட்டை ஆண்டனர். கிபி 1246இல் மூன்றாம் ராஜேந்திரன் பட்டத்துக்கு வந்தான். இவன்தான் சோழ பேரரசின் கடைசி மன்னன், அதாவது மூன்றாம் ராஜேந்திர சோழன். மறவாவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ நாட்டின் மீது படையெடுத்து சோழர் படையை திணறடித்தான். பலமுனை தாக்குதலால் சோழ சாம்ராஜ்யம் சரியலாயிற்று. 4 நூற்றாண்டுகள் தலைநிமிர்ந்து நின்ற சோழ சாம்ராஜ்யம் கிபி 1279இல் சிதைந்து போயிற்று. சோழ நாட்டை பாண்டியர்களும் கௌசலரும் பங்கிட்டு கொண்டனர். இந்த வீடியோ பற்றி உங்கள் சஜஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல் ANS 24/7 Tamil channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கமெண்ட்ஸுங்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ்களாக போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்கள் என்றும் பிரதிபலிக்கட்டும். வணக்கம்.